அனைத்து விவசாயிகளுக்கும் கால்நடை ஆர்வலர்களுக்கும் இனிய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நம்ம பதிவுக்கு போயிடலாம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்திங்கன்னா குண்டடம் மாட்டு சந்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் டு தாராபுரம் செல்லும் சாலையில் குண்டடம்ங்கிற ஏரியாவில் தான் இந்த சந்தை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. பிரதி சனிக்கிழமை காலையில் ஒரு பத்து மணி அளவில் கேட் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. உள்ளே போனோம்னா ஒரு ரெண்டு மணி மட்டும் சந்தை நடக்குன்னு நினைக்கிறேன். விதவிதமாக ரகரகமாக நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள், காங்கேயம் காளைகள், கன்றுகள், கிடாரிகள்னு விதவிதமாக ரகரகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அது போக ஹெச்எஃப்லேயே கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள்னு எருமைகள் முதல் கொண்டு அனைத்து விதமான மாடுகளும் இந்த சந்தையில் வந்து குறைந்த விலையில் நம்ம வாங்கலாம். என்ன காரணம்னா நேரடியாகவே விவசாயிகள் மற்றும் கால்நடை ஆர்வலர்கள் வளர்த்தி கொண்டாடுறங்காட்டி விலை கொஞ்சம் கம்மியாகவே வாங்கலாம். ஓகே, இந்த சந்தைக்கு நம்ம இன்றைக்கி போயிருக்கோம், எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு விற்பனை விலை நிலவரம் பார்த்துடலாம். மெயின் இங்கே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு பத்து மணிக்கு மேலே போனோம்னா மாடுகள் வந்து உள்ளே வந்து இறங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். இறங்கினோடனே டைரெக்டாக நம்ம போய் வாங்க முடியாது. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து மாடுகள்லாம் ரிலாக்ஸாக ஒவ்வொரு இடத்துல நின்னதுக்கப்புறம் நம்ம போய் வாங்கிக்கலாம். ஓகே நண்பர்களே, அப்படி இன்றைக்கி நில விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்துடலாம். வாங்க பதிவுக்கு போவோம்.
இது பூராமே காலக்கண்ணுங்களா கடாரியா?
இதெல்லாம் கெடேரி, இதெல்லாம் கெடேரி.
பூரா கிடையாது இருக்குதுங்கண்ணா.
எல்லாமே கடாரி.
எல்லாமே கிடையாது.
ஹெச்எப் ஜெர்சி கிராஸ்ல சேர்றது.
ஒரிஜினல் ஜெர்சிங்க.
அப்படியே இது புடிங்க.
ஆமாங்கண்ணா.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கமுங்க தலை. என் பேர் தர்மதுரைங்க. பாப்புங்க பாப்புங்க செல்லப்பமலை தேவனூர் புதூருங்க.
பாபு. எங்கிருந்து வரீங்க?
ஆமாங்க.
இன்னைக்கு வந்து எத்தனை மாடு கொண்டாந்தீங்கண்ணா?
நாங்கள் இன்னைக்கு எட்டு ரூபாய் கொண்டு வந்திருக்கேங்க.
எல்லாமே கண்ணுதான்.
எல்லாமே கிடையாது தானுங்க.
எத்தனை விற்பனை ஆயிருக்குங்க? எத்தனை கைவசம் இருக்கு?
நாலு வச்சிருக்கு, நாலு நிக்குது.
நாலு வித்துருக்கேங்க, இன்னும் நாலு கன்று நிற்குதுங்க.
நாலு நிக்குது. சரி, இங்க முன்னாடி இருக்கிறது ஹெச்எப் கிராஸுங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஆமா, ஒரிஜினல் பேருங்க.
Original breed. என்ன ரேட்னா வருது?
இது முப்பத்தி ரெண்டு ரூபா
அது முப்பது ரூபாய்க்கு மேல தான்.
முப்பத்தி ரெண்டு.
ரெண்டு வருதுங்க.
எத்தனை வருஷம் இருக்குண்ணா?
ஆமாங்க. இது இப்போ ஒன்றரை வருஷம் ஆச்சுங்க.
ஒன்றரை வருஷம். அங்க இருக்கிற கண்ணெல்லாம்
அந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வருஷமாச்சுங்க.
அதெல்லாம் வருஷமாச்சு கண்ணு.
வருஷமாச்சு.
ஆமாங்க.
சரி, நான் இந்த சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு எத்தனை மணிக்கு
காலையில ஏழு மணிக்கு மா சந்தை கூடி
காலையில் ஏழு மணிக்கு ஆரம்பிச்சுங்க, ரெண்டரை மணி மூணு மணிக்கு முடிஞ்சிருங்க.
ஓப்பன் பண்ணி வர்றது? பத்து மணிக்கு மேல.
பதினோரு மணிக்கு கேட்டு திறப்பாங்க. ஆமாங்க.
சரி, ஓகே. இந்த மாதிரி மாடுகள் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ண வாங்கிக்கலாங்க சார், வாங்கிக்கலாங்க சார்.
முடியாப்பா.
என் பேர் தொண்ணூத்தொம்போதுங்க எழுபத்தி ஆறுங்க ஐம்பத்தி ஏழு எண்பத்தி ஒன்று அறுபத்தி ஏழுங்க.
அறுபத்தி ஏழு.
ஆமாங்க.
பேர் பாபு.
பாபு.
சரி, ஓகே.
சரி.
இன்னும் நிறைய நிக்குது வெளியே.
கிழக்கால ஒரு கிலோமீட்டர்.
அப்பா அப்படியே பார்த்தோம்னா எல்லாமே கலப்பின மாடுகள், கிடாரி கன்றுகள். சீனாபுரத்துல இருந்து வருதுங்களா?
ஆமா ஆமா.
இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் ஒண்ணு? அப்படி இருந்தாங்க பேசிடுங்க.
எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாய்ங்க.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம்ண்ணா. சக்திவேலுங்க.
சக்திவேல். நீங்க எப்படி மாடு கொண்டாந்துருக்கீங்களா?
நான் கறவை மாடு கொண்டு வந்து கொடுத்தாச்சுங்க.
சரி சரி.
கண்ணுக்குட்டி வாங்கணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
கண்ணு கிடாரி கண்ணு வாங்குறது இங்க எப்படி கிடாரி கண்ணு நல்ல தரத்துல வருதுங்களா?
கிடாரி கன்று வாங்குறதுங்க. நல்ல தரமா வருதுங்க. சுழி சுத்தம் பார்த்து வாங்கணும், அவ்வளோதான்.
பார்த்து நம்ம செலக்ஷன்
இப்போ ஆமாம், நம்மளுக்கு பிடிச்ச கண்ணை பார்த்து வாங்குவேன்.
பேசிக்கா இந்த மாதிரி பெரிய ரெண்டு பல்லுக்கு மேல இருக்கிற கடை
இதெல்லாம் நாற்பதாயிரம் ரூபா வருங்க. ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
நல்லா பால் திறனோட இருக்கு.
நல்ல கலரு, அந்த பேட்சு, அதனால விலை கூட வரும்.
நீங்க எப்படி வியாபாரியா இல்ல வியாபாரி?
வியாபாரி வியாபாரி. ஆமாம் சரி.
உங்களை கான்டாக்ட் பண்ணா இந்த மாதிரி மாடுகள் வேணாலும் வாங்கிக்கலாமா?
இப்போ கறவை மாடு தானுங்க நான் வியாபாரம். கண்ணுக்குட்டிகளை அதிகமாக வாங்க மாட்டேன், கம்மியாக விற்றோம். ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே.
Okay okay.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிடாரி கன்றுகள், ஹெச்எஃப், ஜெர்சி, ஜெர்சி கிராஸ்ல இருந்து எல்லாமே இருக்கு. அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். ஆனா இது என்ன ரேட் வருதுங்க? என்ன விலை வருதுங்க? ஓ, ஒன்றும் பேசலையா? பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, அப்போ நானும் அப்படியே அதில் பார்த்துட்டு வரேன். எல்லாமே ரெண்டு பல் தரத்தில் இருக்கிறதுன்னு நினைக்கிறேன். கொடி கன்று ஒன்று வச்சிருக்காங்க. ஆ, இந்த கன்று என்ன ரேட் வரும்?
பத்து ரூபா சொல்லுங்க.
பத்து ரூபா. எத்தனை மாசம் கன்று இருக்குங்க?
ஒரு நாலஞ்சு மாசம் அவ்வளோ.
நாலஞ்சு மாசம் தான் இருக்கும். அழகான ஜெர்சி கிராஸ், செவல சட்டைம்பாங்க. நாலஞ்சு மாசமான கன்று, பத்து ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே அந்தல பார்த்தோம்னா பூராமே இல்லை ஜெர்சி ஹெச்எப் கிராஸு. ஆ, வீடு எடுத்துக்கலாமா? பிஸியா இருப்பாரு. இதெல்லாம் என்ன ரேட் வருமா? இருபத்தஞ்சு ரூபாயில இருந்து. எத்தனை மாசம், எத்தனை வருஷம் இருக்கும்?
ஆறு மாசம் கண்ணுக்குட்டி.
ஆறு மாசம். இந்த பெரிய மாடல
அதில் ஒரு வருஷம் கண்ணுக்குட்டி.
ஒரு வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா? இதெல்லாம் என்ன ரேட் வருது? இதெல்லாம் நாற்பத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு வருது. சரி ஓகேம்மா. அப்படியே பார்த்தோம்னா இன்னைக்கு வரத்து நிறையவே இருக்கு. ஆனா கொஞ்சம் அப்படியே அந்த இதெல்லாமே பூரா ஜெர்சி கிராஸ், ஹெச்எஃப் எல்லாமே கலந்துருக்கு. நான் தான் நான் தான் இந்த மாதிரி மாடுகள்னால இங்க வந்து வாங்கிட்டு பூராமே எல்லாம் ஹெச்எஃப் கிராஸ்.
ஆ இதெல்லாம் என்ன ரேட் வரும்?
இதுண்ணா நாற்பத்தஞ்சு,
நாற்பத்தி அஞ்சு. அதெல்லாம்
இது நாற்பத்தாறு, அது ஐம்பது.
எல்லாமே ரெண்டு பல்லு போட்டிருக்கு.
ஒன்று ரெண்டு பல்லு, இது பல்லு போடல, அது ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லு. இந்த மாதிரி மாடு இல்லைன்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமா?
ஏன் வாங்கலாம்.
ஆ, நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
பெருந்தரை, பெருந்தரை, சீனாபுரம்.
பெருந்துறை. எத்தனை எத்தனை உருப்படி இங்க கொண்டாந்தீங்க இன்னைக்கு?
பதினாறு.
பதினாறு. விற்பனையில எப்படி போகுதுண்ணா?
கிராக்கி தான் போகுது.
யாராவது ஏத்தா போகுது.
சின்னமாடு கிராக்கி இருக்குது, அதனால வளர்ப்பு கிராக்கி.
சரி சரி. அப்படியே உங்க நம்பர் ஏன் தர முடியுமா, இல்லை சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
Number triple nine four six seven five one seven.
அப்படியே சொல்லிடுங்க. ah One seven. அங்கே இருக்கிற மாடுகளும் அதையே
அது எல்லாம் ரவுண்டு வேலை கிடையாது.
எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு வாங்கினா இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு அப்படியே சனி ஏறிடும். இப்போ இதெல்லாம் எப்படி பால் அளவுல எவ்வளோண்ணா கொடுக்க ஆவரேஜா?
எட்டு ஒன்பது.
எட்டு ஒன்பது
அப்போ அதை நோக்கி தான் இருக்கும். ஐம்பத்தஞ்சாயிரம், ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு கடாரியை. அதெல்லாம் ஐம்பத்தி அஞ்சு.
எண்பத்தி அஞ்சு ஐம்பத்தி அஞ்சு
ம் அதெல்லாம் சென்னையில் வரும். பத்து மாதம் சென்னையில் ஒரு லட்சம் ரூபாய்க்கு.
ஒரு லட்சம் ரூபாய்க்கு போகுது.
அது ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு வேலை முடிஞ்சிட்டு இருக்குது. வியாபாரி அவர் தான்.
ஆஹ் இப்போ இந்த இந்த மாடு என்ன ரேட் வரும் இங்க இருக்கிறது?
அது அந்த ரேட் தான் வரும். அது ஜெர்சி தான்.
ஐம்பத்தி அஞ்சு.
ஃபுல் ஹெச்எப் இல்லை, ஹெச்எப் ஹெச்எப் ஃபுல்லு.
ஜெர்சி கிராஸுங்களா ஹெச்எப் கிராஸ்? ஹெச்எப் இவ்வளோ வியாபாரம் முடியல. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஹெச்எப் மாடுகள் வேணா இந்த தரத்துல வேணா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே இதில் பார்த்தோம்னா பூராமே ஜெர்சி கிராஸ், ஜெர்சி கிராஸ் மாடுகள் நிறைய கொண்டாந்துருக்காங்க. ஓ யாரு? ஆ வீடு எடுத்துக்கலாமா? இதெல்லாம் என்ன ரேட் வரும்? அவரு கிட்ட தான் கேட்கணும். அவர் பேசுவாரா? டென்ஷனா நிப்பாராட்டு இருக்கு. ஐயா இதெல்லாம் என்ன விலை ஐயா வரும்?
அங்க பார்த்து
ஆள் வியாபார பிஸின்னு இருக்காங்க, அதனால வந்து பேசுற கண்டிஷன்ல இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படியே நம்ம காமிச்சிட்டு போயிடலாம். இதுலயும் பாத்தீங்கன்னா பூராமே எல்லாம் ஹெச்எஃப் கிராஸ் பிரீடா ஒரிஜினலான்னு தெரியல, நல்லா கருப்பு சட்டையில ஜம்முன்னு கொண்டாந்துருக்காங்க. ஆனா இதெல்லாம் என்ன விலைன்னா வரும்?
எல்லாம் முப்பது ரூபாய்க்கு இருக்குது, நாற்பது ரூபாய்க்கு இருக்கு சாமி.
முப்பது ரூபாயில இருந்து இருக்கு.
ஆமாம்.
இதெல்லாம் ரெண்டு பல் போட்டிருக்கீங்களா?
ஆ, ரெண்டு பத்து தரலாம்.
ரெண்டு பல் தரோம்.
ஆமாம்,
இன்னைக்கு வந்து எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்கண்ணா?
பத்து வந்துருக்குது.
பத்து உருப்படி கொண்டாந்துருக்கீங்க. அந்த ஜெர்சி எல்லாம் என்ன ரேட் வருங்க?
ஆ, அதெல்லாம் முப்பது ரூபாய்க்கு உள்ளதான் வரும்.
முப்பது ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாம்,
இதெல்லாமே ஹெச்எப்புங்களா?
இதெல்லாம் ஹெச்எப் முப்பது ரூபாய்க்கு மேலே வரும்.
முப்பது ரூபாய்க்கு மேல வரும்.
ஆமாம்,
இந்த மாதிரி ஹெச்எப் வேணா உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
வாங்கல வாங்கலங்கண்ணா.
நம்பர் தர முடியுங்களா?
ஆ, எடுத்துக்கோங்க.
சொல்லுங்க.
தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பதினாறு இருபது எண்பத்தி நாலு.
தொண்ணூறு முப்பத்தஞ்சு பதினாறு இருபது ஐம்பத்தி நாலு. நீங்க எத்தனை உருப்படி இன்னைக்கு கொண்டாந்தீங்க?
ஆ, பத்து கொண்டு வந்து நாலு விற்றுருக்குதுங்க.
நாலு வித்தாச்சு, ஆறு தான் இருக்கு.
ஆ, ஆறு இருக்குதுங்க. ஆமாம்.
சரிங்க, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
தம்பிங்க, தம்பி
தம்பி. சரி சரி. என்னென்ன சந்தைக்கு போவீங்க?
எல்லா பக்கம் போவா. திருப்பூர், ஈரோடு, புளிப்பட்டி எல்லா பக்கம்.
எல்லாமே.
ஆ.
சரி ஓகே. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஹெச்எப் ஜெர்சி எல்லா ரகமும் இருக்குன்னு இருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா கை கறவை ஒன்று கொண்டாந்துருக்காங்க. அது போக அது கும்போடு இருக்கு. மொட்டை மொட்டை மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க. ஆனா கொஞ்சம் மொட்டை மாடு ஒன்று கொண்டாந்துருக்காங்க.
அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. ரெண்டுமே ஹெச்எஃப் கிராஸ். அப்படியே மைக்க மட்டும் கொடுங்க. வணக்கம், உங்க பேரு?
வணக்கங்க. கருப்சாமிங்க.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
போடி பிரிவுங்க. போடி பிரிவு.
கோதை பிரிவு.
போடி பிரிவு.
சரி, ஓகே. இது வந்து ரெண்டு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க.
ரெண்டு சனைங்களா இல்ல வத்தக்கறவையா?
ஒன்று இளங்கரமான, ஒன்று வத்தக்கரை.
இளங்கறவை, இன்னொன்னு வத்தக்கறவை.
ஆமாங்க.
இந்த பெரிய மாடு கொம்பு இருக்கிறது என்ன ரேட்ல வரும்?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்க. ஆமாங்க.
பால் அளவு இல்லைன்னா அஞ்சு அஞ்சு லிட்டர் காலையில அஞ்சு சாயந்தரம் அஞ்சு.
பால் அஞ்சு லிட்டர் வரும். ஆமாம் ஆமாங்க.
பல்லு எத்தனை பல் போட்டுருக்கீங்க?
பள்ளி சேர்மன் ஆயிடுச்சுங்க.
பல்லு சேர்ந்து.
ஆமாங்க.
அப்படியே அந்த மாடு
அது ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுங்கண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
அது கிடையாது வரும்.
கிடாரி கண்ணு கண்ணுங்க கண்ணு
ஆமாங்க. கணுவர் அங்கே கட்டிக்கண்ணா. ஆமாங்க.
இது பால் அளவுங்க
இது எவ்வளோ ரேட்டு வரணும்?
ஏழு
ஆமாங்க.
முப்பத்தி அஞ்சு சொல்றீங்க.
ஆமாங்க.
இந்த மாதிரி மாடு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
ஆ வாங்கலாங்க.
நீங்க எப்படி வளர்த்தி விடாதீங்களா வியாபாரியா?
வியாபாரிங்கண்ணா.
வியாபாரி.
ஆமாங்க.
எந்தெந்த சந்தைக்குண்ணா போவீங்க?
ஈரோடு, சீனாவரம், பொள்ளாச்சி போட்டது.
இதெல்லாம் போறீங்க.
ஆமாங்க.
சரி, ஓகே. நம்பர் தான் சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க. இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாங்களா?
இல்லை, நம்பர் சொல்கிறேன். தொண்ணூத்தொம்பது நாற்பது தொண்ணூத்தொன்று அறுபத்தி நாலு அறுபத்தேழு அறுபத்தி நாலு அறுபத்தேழு.
சரிங்க. அறுபத்தேழு அறுபத்தேழு அறுபத்தி நாலு அறுபத்தி ஏழு.
ஆமாம்.
எந்த ஊர்ல கோதை?
போடி பிரிவு, குடிமலை பக்கம். ஆமாம்.
ஆமா. அப்படியே பாத்தீங்கன்னா, ஆனா இது உங்களுதா? உங்களுது இல்ல, ஜெர்சி கிராஸ்ன்னு நினைக்கிறேன். பாக்குறதுனால ஜம்முன்னு இருக்கு. இளங்க ஒத்தக்கரவைன்னு நினைக்கிறேன். மாட்டுக்காரர் எங்க இருக்காருன்னு தெரியல. அப்படியே அடுத்த மாட்டையும் பார்த்துருவோம். அண்ணா வந்து பால் பீச்சி பார்த்துட்டு இருக்கிறாரு. கை வச்சு பார்த்துட்டு இருக்காரு. ஓ ஓ ஓ இந்த இருக்கிற மாட்டத்தை இழுத்துட்டு இருக்காரா? ஐயா, இந்த மாடு என்ன விலை வருங்க?
முப்பது ரூபாய்.
பூரா அதுக்குள்ள பா மாடு அங்க பால் பீச்சி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு இருக்காங்க. முப்பது ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. பால் அளவுல எத்தனைங்க கொடுக்குது?
கறந்த தான் தெரியும்.
கறந்தா தான் தெரியுங்களா? இது வேறயா? ஆஹ் கறந்தா தான் தெரியுன்ட்டாரு ஒரே ஊர்ல. சரி, ஓகே. அப்படி நம்ம அடுத்த மாட்டை பார்த்துருவோம். இந்த மாடு வந்து இருபத்தி ஏழு ரூபா சொல்லிட்டு இருக்காங்க.
அங்க வாப்ப தண்ணி குடிக்கிறதுங்க.
ஜெர்சி ஜெர்சி கிராஸ். அதே மாதிரி இந்த இருக்கிறது பூரா ஒத்தக்கறவை கண்ணு மாடுகள். இந்த காரில் அழுத்தி இருக்கிறாங்க. மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. ஆனா இது வாங்கியிருக்கீங்களா விற்கிறதா? வாங்கியிருக்கீங்க. சரிங்க, அப்படியே கொஞ்சம் டீட்டெயில் மட்டும் சொல்லிருங்க.
சொல்லுங்க.
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம், சொல்லுங்கண்ணா. கருப்புசாமிங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் இங்கே லோக்கலே தானுங்க.
லோக்கலே தான்.
புதுவை. இப்ப வந்து இந்த மாடு வாங்கியிருக்கீங்க, இது என்ன வத்தக்கறவைங்களா?
பத்தக்கரை மாடுங்க.
பால் அளவுல எத்தனை சொன்னாங்க?
பாலெல்லாம் மூணு மணி இறங்குங்க, அவ்வளோதாங்க.
மூணு படி கரெக்டா இருக்கு.
வீட்டுக்கு அளவாக இருக்குங்க.
சரி. ரேட்டா முப்பதாயிரம்.
முப்பதாயிரம்.
ரேட் பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட் பரவாயில்ல. வெளி சந்தைக்கு இந்த சந்தைக்கு எப்படின்னா
வெளி சந்தைக்கு இது பரவாயில்லைங்க. லோக்கல் மாடு இதெல்லாம் சந்தை மாடு வராது.
லோக்கல் மாடு. ஏன்னா வெளி ஏரியா மாடுங்க கீழே ஒரு சிலது செட் ஆகாது. கொண்டு லோக்கல் மாடுங்க பிரச்சனை இருக்காது.
இது லோக்கல் மாடு, லோக்கல் மாடுங்க எனக்கு செட் ஆகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே.
ஓகேண்ணா.
அப்படியே இந்தல பார்த்தோம்னா அவ்வளோ இது எல்லாமே வத்தக்கறவை. ஆ வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்களா?
நாங்கள் ஈரோட்லேருந்து வரோங்க.
வரீங்க. வெளியில இருக்கிற சந்தைக்கு இந்த சந்தைக்கு என்ன டிஃபரன்ஸ்? ரேட்டுங்களா?
இது வெளியே இருக்கிற சந்தை விட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது.
ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு. கம்மியா இருக்கு.
ஆமாம்.
ஏன்னா இப்ப ரெண்டு கிடாரி கன்று வாங்கியிருக்கேன் நீங்க.
ஓ
இது என்ன ரேட்ல வருது இந்த கன்று ரெண்டுமே?
ரெண்டு ரெண்டு இது எட்டாயிரத்தி இரநூறு, பதினஞ்சு இரநூறுங்க. அது எட்டாயிரத்தி இரநூறு. ம்
இது என்ன ரொம்ப பால் கண்ணா இருக்க மாட்டேங்குது.
இல்லைங்க, அது சரியா இருக்குது.
அப்புறம் ஒரு ஆறு மாசம் இருக்கு இந்த கன்று.
ஏ, இது எத்தனை மாதம் இருக்கு மாமா?
அது எட்டு மாசம்.
எட்டு மாதம் இருக்கு.
இது எட்டாயிரத்தி இரநூறுங்களா?
ஆமாங்க.
இந்த பதிமூணு சொல்றீங்க வாங்குறீங்களே, இதுக்கு எத்தனை மாசம்?
பதினஞ்சு பதினஞ்சு இரநூறு.
பதினஞ்சு.
ம் இது ஒரு ஒன்றரை வருஷம் குழம்புடு.
இது எத்தனை வருஷம் கண்ணுங்க? ஒன்றரை வருஷம் கண்ணுங்க. அதெல்லாம் பரவாயில்லைங்கிறீங்க.
பரவாயில்லைங்க. ஆமாம்.
நீங்க ஈரோட்ல எங்க இருந்து வரீங்க?
ஈரோடு அரசூர் பகுதியிலிருந்து வாங்க.
சரி,
படுவெட்டி படுவெட்டி பஞ்சாயத்து, படுகுப்பட்டி பஞ்சாயத்து பேரூராட்சி.
வடுகப்பட்டி பஞ்சாயத்து பேரூராட்சி. நீங்க எத்தனை மாடுகள் வச்சிருக்கீங்க?
நாங்கள் ஆடு தான் வச்சுருக்கோங்க. மாடு இப்போ தான் வாங்கிட்டு போகிறோம்.
First time.
மாடு வாங்கிட்டு போகிறோம்.
சரி, ஓகே.
ரொம்ப நன்றி.
உங்க பேரு?
பெருமாள்.
சரி. அது போக இது எல்லாமே பாத்தீங்கன்னா விலை முடிச்சு வாங்கி வச்சிருக்கிற மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள்னா இங்க வந்தோம்னா ரேட் கொஞ்சம் கம்மி ரேட்லயே வாங்கலாம். அப்படியே உள்ள பாத்தீங்கன்னா கொம்பு சீவிட்டு இருக்காங்க. ஆஹ் கொம்பு சீவர்களா எத்தனை ரூபா?
இரநூறுவாங்க.
இரநூறு ரூபா. பெரிய மாட்டுக்கு
அது இரநூத்தம்பது ரூபா.
காங்கேய மாடுகள்லாம் எடுக்கிற மாதிரி இருந்தா ஐநூறு ரூபா.
அதெல்லாம் ஐநூறு.
நீங்க இந்த சந்தைக்கு ரெகுலரா வந்துருவீங்களா? வாரம் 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 வந்துருவீங்க.
வாரம் வாரம்
உங்க பேரு?
செல்லதுரை.
செல்லதுரை. உங்களை கான்டாக்ட் பண்ண பண்ணிக்கலாம்.
ஆ வரலாம். ஆ ஆ எல்லாமே.
வீட்டுக்கெல்லாம் போய் புடிச்சு கொடுப்பீங்களா? இப்ப நம்பர் இருந்தா சொல்லிருங்க. தேவைப்படுறது.
எழுபது பத்து அறுபத்தெட்டு எழுபது பதினெட்டு.
எத்தனை வருஷமா இந்த ஃபீல்டு இருக்கீங்க?
இல்லை, நான் சின்ன வயசுலேருந்தே எடுத்தேன்.
சின்ன வயசுல இருந்து எடுத்துட்டு இருக்கீங்க. நான் உங்களுக்கே வயசு சிக்ஸா தான் இருக்க மாட்டேங்குது, அதனால கேட்கறேன்.
எனக்கு இருபத்தாறு ஆகுது.
இருபத்தாறு வயசு தான் ஆகுது. என்ன ஏரியாண்ணா நீங்க?
நான் ஒட்டஞ்சத்திரம்.
ஒட்டஞ்சத்திரம். ஒட்டஞ்சத்திரம் சந்தைக்கு வந்தாலும் உங்களை பார்க்கலாம்.
ஆ அங்கேயும் பார்க்கலாம்.
சரி, ஓகே. ரொம்ப வந்து நேரடியாக வீட்டுக்கு வந்து எடுத்து தரேங்கிறாரு. நிறைய மாடுகள் இருந்தீங்கன்னா அவர் கான்டாக்ட் பண்ணிட்டு வீட்டுக்கே வந்து வாங்கிக்கோங்க நண்பர்களே, எடுத்துக்கோங்க நண்பர்களே. அது போக சந்தைகளுக்கு வரேன்னு இருக்காங்க. ஓகே, அப்படியே உள்ள போனோம்னா இன்னைக்கு மாடுகள் வரத்து நிறையவே இருக்கு. கச்ச கச்ச கொச்ச கொச்சான்னு வந்து இறங்கிட்டே இருக்கு. அது போக பெரிய மாடு ஒன்று வருது பாருங்க, கலப்பின மாடு. ஐயோ, ஐயோ. நல்லா ஜம்முன்னு இருக்கு கொம்போட.
ஆனா இது என்ன ரேட்டு வரும்?
எதுங்க?
இது கொத்தக்கரவையா?
பத்து கரவானு சென்னையில தொண்ணூறு ரூபா விற்கும் சாமி.
என்ன ரேட்டுங்க அது? சென்னையில தொண்ணூறு ரூபாய்க்கு விற்கும்.
ஆமா, பல்லு புதுவா.
இப்போ
இப்ப வந்து இருபத்தி எட்டு ரூபாய்க்கு தான் போகுது சம்பல் இன்னைக்கு.
இருபத்தி எட்டு ரூபாய்க்கு தான் முடிச்சிருக்காங்க.
ஆமா ஆமா,
அவ்வளவு பெரிய மாடு. ஆஹ் நீங்க மேல வியாபாரியா?
வியாபாரி
உங்களை கான்டாக்ட் பண்ணா மாடு வாங்கி தருவீங்களா?
உறுதியா வாங்கி தருவேன், கண்டிப்பா வாங்கி தருவேன்.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
சீனாவரம், ஈரோடு, பொள்ளாச்சி, முத்துநாயகப்பட்டி எல்லாம் சந்தைக்கு வருவேன்.
ஆ எல்லாத்துக்கும் போவீங்க.
ஆமா.
அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருக்கோம்.
எட்நூத்தி எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எழுபத்தி ஏழு எட்நூத்தி ஐம்பத்தெட்டு.
ஆ நூத்தி ஐம்பத்தி எட்டு.
ஆ,
எப்படி ரேட்டு அங்கேயே வாங்கி கொடுப்பீங்களா இல்லை கைவசம் மாடு வச்சு சேல் பண்ணுவீங்களா?
நான் சொந்தமா வாங்கி வச்சு விற்கிறேன்.
சொந்தமா வாங்கி வச்சு விற்கிறீங்க. எந்த ஏரியால நீங்க?
சூலூர்.
சூலூர். அப்ப அங்க வந்தாலும் வாங்கிக்கலாம்.
ஆ.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. அப்படியே உள்ள பார்க்க பார்க்க தான் வீடியோ எடுக்க முடிய மாட்டிருக்குது, வேற வழி இல்லை. இங்க பாத்தீங்கன்னா இன்னொன்னு ஹெச்எப் பெரிய மாடு ஒண்ணு நிக்குது. வத்தக்கரவைன்னு நினைக்கிறேன். ஆஹ் மும்முரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் ஆள் வேற ஒருத்தர் ஊத்திட்டு இருக்கு. நல்ல பெரிய மாடு ஹெச்எப்லயே. முன்னாடி போனோம்னா மாடு ஒன்று இருக்கு, கவர் ஆயிரும். இவ்வளவு பெரிய மாடு பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபா ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் பார்ட்டி வந்து ரேட் கம்யூனிகேட் இருப்பாங்களாட்டு இருக்கு. ஓகே, விலை மோதிக்கிட்டு இருக்காங்க. அதனால ரேட் ரொம்ப கம்மி ரொம்ப கம்மியா கேட்டிருப்பாங்களாட்டு இருக்கு. அதனால விலை மோதிட்டு இருக்காங்க. நாம அப்படியே நகுந்தரலாம், இதுக்கு மேல நம்ம நிக்க கூடாது. கடைசியில வீடியோல இது உள்ள வந்துட்டாங்கன்னா அது ஒரு பஞ்சாயத்து ஆகும். அப்படியே அந்த ஒரு கருப்பு சட்டை ஒண்ணு வச்சிருக்காங்க. அண்ணா, இது என்ன வத்தக்கரவையா? வீடியோ எடுத்துக்கலாமா? அப்படியே கொஞ்சம் பேச முடியுங்களா?
ஏன் சொல்லு.
இல்ல சந்தை விலை நிலவரம் போடுறாங்க. அண்ணா வணக்கம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
பல்லடா
அப்புறம் வளர்த்தி கொண்டு வரீங்களா வியாபாரியா?
வியாபாரி.
வியாபாரி. இப்ப வந்து வத்தக்கரவை இது என்ன ரேட்னா வருது?
இது வந்து நான் வாங்கினது முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினேன்.
முப்பத்தஞ்சுக்கு வாங்குனீங்க. இங்க என்ன ரேட்டுக்கு மோதுறாங்க?
இப்போ வந்து இப்போ ரெண்டு இருபத்தஞ்சு ரூபாய், இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி மூணு வாங்குறேன்.
இருபத்தஞ்சு இருபத்தி மூணு தான் வர்றாங்க. சரி, இந்த மாதிரி வத்தக்கரவை வேணா ஹெச்எப்ல உங்களை கான்டாக்ட் பண்ண வாங்கலாமா?
லாஸ்ட் இருபத்தி
இதுலயே கண்ணு மாடு பண்றீங்களா?
கண்பாடு கிடைச்சா
பண்றீங்க. நம்பர் இருந்தா சொல்ல முடியுமா? இல்ல சந்தைக்கு தான் வாங்கிக்கலாமா?
நம்பர் தொண்ணூத்தி போட்டுக்கலாம். தொண்ணூத்தேழு
சத்தமா சொல்லுங்க.
தொண்ணூத்தேழு எண்பத்தெட்டு பன்னெண்டு பதினாலு தொண்ணூத்தெட்டு.
நீங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
இந்த சந்தைக்கு போவோங்க. அப்புறம் திருப்பூர் போவோம். ரெண்டு சந்தை.
சரி, ஓகே.
நீங்க என்ன ரேட்டு ஃபைனல் இருக்குங்களான்னு இருக்கீங்க?
நான் ஃபைனலாக ஒரு முப்பது ரூபா வந்தால் கொடுக்கலாம்.
முப்பது ரூபா வந்தா கொடுத்துடலாம். இது வந்து ஃபைனல் ஒரு முப்பது ரூபா வந்தா கொடுக்கலான்ட்டு இருக்காங்க. பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு மாடு. பால் அளவுல எத்தனை வரும்? ரெண்டு ரெண்டு லிட்டரு. தலையீத்து கடாரி இருக்கு வத்தக்கரவை. பால் ஒரு ரெண்டு ரெண்டு லிட்டர் தான் சொல்லியிருக்காங்க. முப்பது ரூபா ஃபைனல் கைக்கு வந்தா கொடுத்துற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க. வெளியே இருக்கிற சந்தையை விட இந்த சந்தையில ரேட் டிப்ஸ் போயிட்டு இருக்கு.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏங்க நேற்றுக்கு அவங்ககிட்டயே சொல்லி கண்ணு கொண்டாந்த உடனே பார்த்தோன்னே, டேய் சொல்றது உங்களோட குடும்பம் நல்லா இருக்குண்டா.
மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவு சந்திப்போம் நண்பர்களே.
நிரம்பாருங்க.
கண்ணுக்குட்டி ரொம்ப சேட்டைக்காரனாக இருக்கிறேன், இப்போ தான் சூட்டி பார்க்குறேன்னு நினைக்கிறேன். ஆள் நிற்கவே பார்த்தீங்கன்னா.